எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு உதவிகரமான ஒரு திட்டம்னே சொல்லலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் உதவித்தொகை வந்து கொடுக்கறது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதை உதவித்தொகையாக பெற்றுக்கொள்ளாமல் உங்களுடைய உரிமை தொகையாக வந்து 1000 ரூபாவை பெற்றுக்கணும் அப்படின்ற தகவலை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலிமா நிறைய பெண்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக உயர்ந்திருக்குன்னே சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பு கிடைக்காமையே நிறைய பேருக்கு போயிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதாவது நிறைய பேருக்கு வந்து விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டது. எல்லா தகுதி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவங்களுக்கு எல்லாருமே இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து அமைய போகுது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முகாம் எங்கே தாங்க நடக்குது ஒன்றுமே புரியல, இங்கே சொல்கிறாங்க அங்கே சொல்கிறாங்க அங்கே சொல்கிறாங்க இங்கே சொல்கிறாங்க, எங்கே தான் நடக்குதுன்னே தெரியல அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனாக நிறைய பேர் இருக்காங்க. அதாவது கடந்த 4ஆம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த விண்ணப்பங்கள் விநியோகிக்கும் பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியே நம்மளை எல்லாருக்குமே தெரியும் 9000 முகாம்கள் வந்து தமிழ்நாடு அரசு மூலிமா போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முகாம்கள் வந்து எங்கே தான் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த முகாம்கள் வந்து இன்னுமே போட ஆரம்பிக்கலன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சுட்டாங்க, அதாவது குறைந்த அளவிலே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்ல போகணுன்னா ஒரு மெயின் ஏரியா இருக்குதுன்னு பார்த்துக்கோங்களேன். அந்த ஒரு மெயின் ஏரியாவில் மட்டும்தான் வந்து குறிப்பிட்ட சில இ-சேவை மையங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இன்னுமே வந்து ஒரு விரிவாக்க பணியாக வந்து இதை தொடங்கலை. இந்த விரிவாக்க பணி தொடங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் காலம் அல்லது 2 வாரம் காலம் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு வந்து நியூஸில் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருடைய குழப்பத்தை கண்டிப்பாக கிளியர் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் உள்ள பெண்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விரிவாக்கம் தற்போது தொடங்கியுள்ளது. கடந்த 4ஆம் தேதி முதல் இந்த திட்டத்திற்கான விரிவாக்கம் அறிவிக்கப்பட்டு பல இடங்களில் முகாம்கள் நடைபெற்று வருகிறது. 9000 முகாம்கள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் நிறைய இடங்களில் முகாம்கள் நடத்தப்படவில்லை என்று பொதுமக்கள் புகார்கள் அளித்து வந்தனர். குறிப்பிட்ட சில இ-சேவை மையங்களில் மட்டுமே இந்த விரிவாக்கம் தொடர்பான பணிகள் நடைபெற்றது என்றும் கூறப்படுகிறது. ஸோ நான் சொன்ன நியூஸே தான் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா 2 வார காலமாக நியூ அப்ளிகேஷன் தரத்துக்கு இந்த முறை கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கும். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வந்து உரிமை தொகையும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங்.